Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு மார்ச் எயிட்டுங்க, உமன்ஸ் டே. எல்லா பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி உமன்ஸ் டேங்க. பெண்கள் நினச்சா சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருவோம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு வந்து வலிமை உண்டு. மனதளவில் அதிகமாகவே வலிமை உடையவங்க வந்து நம்ம பெண்கள் தான். ஸோ கண்டிப்பாக நம்மளால் எல்லாமே செய்ய முடியும். இது வரைக்கும் சாதிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இனிமே ஒவ்வொரு விஷயமா சாதிக்க போகிறவங்களுக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பீச் ஸ்டைலில் நல்லா சூப்பரான மசாலா வேர்க்கடலை சுண்டல் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க.
மசாலா வேர்க்கடலை சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சை வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச வேர்க்கடலையை குக்கரில் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு விசில் கிட்ட வந்துருச்சுங்க. ஆறு விசில் வந்ததும் இப்போ பாருங்கள், நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம். வேர்க்கடலை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெந்த வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பச்சை வேர்க்கடலையை ஊற வைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா தாராளமாக நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆயிரும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளியை உள்ளே இருக்க அந்த ஜூஸ் எடுத்துகிட்டு இந்த சதைப்பகுதி மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய கேரட்டை நல்லா துருவிட்டு கேரட் துருவலாக நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாங்காய் கிடச்சிது அப்படின்னா மாங்காய் துருவல் இது கூட சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுவைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் கூட பயன்படுத்தலாம். மாங்காய் துருவல் சேர்க்கும்போது அதிலேயே ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும். அதுவே போதுமான அளவுக்கு இருக்கும். சப்போஸ் மாங்காய் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாறு இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டு அந்த சாறை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக வெள்ளரிக்காயை துருவி கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளிப்பு சுவை செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறு கூட இது கூட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய கடைத்தெரு கடைத்தெரு அதே மாதிரி பீச் இதிலெல்லாம் கிடைக்கக்கூடிய மசாலா வேர்க்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப சத்தான சுவையான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க.